நம்முடைய கும்பகோணத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அரிய விழா மகாமகம். அந்த மகாமகத்தை சிறப்பாக செய்து முடித்த நம்முடைய வேட்பாளர் திருமதி ரத்னா அவர்களுக்கு இன்னும் பொதுமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னென்ன விதத்தில் சேவை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்ய காத்திருக்கிறார்கள். உங்கள் அனைவரது வாக்குகளையும் அம்மாவுடைய ஆதரவு பெற்ற ஆசை பெற்ற வேட்பாளர் திருமதி ரத்னா அவர்களுக்கு அளிக்க வேண்டும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செய்யாத எந்த துறைக்கும் எல்லா துறைக்குமே அம்மா அவர்கள் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல வேளாண்மை துறை அது ரொம்ப முக்கியமான ஒரு துறை. அந்த துறைக்கு பல்கலைக்கழகத்தையே திறந்து வச்சிருக்காங்க. நமக்கு தெரியாத விவசாயமா நம்ம போய் என்ன காலேஜ்ல போய் என்ன படிக்கிறதுன்னு நினைக்காதீங்க. குறைந்த தண்ணீர்ல நிறைய விளைச்சல் பார்க்கறது எப்படி, இன்னும் நவீனமான உபகரணங்களை எப்படி உபயோகிக்கிறது, அந்த மாதிரியான பல பயிற்சிகள் பல விஷயங்களை சொல்லி கொடுக்கக்கூடிய கல்லூரி தான் அது. அது மட்டும் இல்ல, தரமான உரம், தரமான விதை, இதையெல்லாம் உங்களுக்கு இன்னும் உபகரணங்கள் எல்லாம் கிடைக்கும்படி உதவி செய்யறதுக்கு எல்லாம் செஞ்சிருக்காங்க. அம்மா பார்த்து பார்த்து செய்யறாங்க. ஒரு அம்மாவுக்கு தான் தெரியும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன வேணும்ங்கிறது. அவங்க செய்யறதையெல்லாம் ஏதாவது குறை சொல்லணும், குத்தம் சொல்லணும் அப்படிங்கிற நினைப்போடு இருக்கிறவங்க தான் எதிர்கட்சிக்காரங்க. அவங்களுக்கு அதுதான் அழகு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னாக்க குடும்ப அரசியல் நடத்தும் இந்த திமுக காரங்க இருக்காங்களே, அவங்க பாருங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னாக்க, ஏற்கனவே அம்மா குறைந்த விலையில பொதுமக்களுக்கு, அதாவது ஏழை மக்களுக்கு வயிறார சாப்பாடு போட போறேன்னு சொன்னப்போ, அம்மா உணவகம் திறக்க போறேன்னு சொன்னப்ப இது சும்மா ஏமாத்து வேலை அப்படின்னு சொன்னாங்க. அதே அம்மா அந்த அம்மா உணவகத்தை திறந்து ஒரு வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளை தண்ணி குடிச்சு பசியோட இருந்த ஏழை தொழிலாளிகள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏழை மக்கள் எல்லாம் இன்னைக்கு மூணு வேளையும் குறைஞ்ச விலையில சுத்தமான சுகாதாரமான சுவைமிக்க உணவு சாப்பிட்டு மகிழ்றாங்கிறத பார்த்தப்ப இந்த வயத்தச்சல்காரங்களுக்கு முடியல, பொறுக்க முடியல. உடனே என்ன சொன்னாங்க? தமிழக மக்களை கேவலப்படுத்திட்டாங்க, கையேந்த வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில? அண்ணா உணவகத்தை திறக்க போறோம் அப்படின்னு. அம்மா உணவகத்தை திறந்து இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்டு மனசார அம்மா நல்லா இருக்கணும்னு வாழ்த்திட்டு இருக்காங்க. நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏற்படுத்தி தந்த வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னம், அதுல உங்க வாக்குகளை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்து இந்த தமிழகம் இன்னும் செழிப்பாக இருக்கணும், அம்மாவுடைய பொற்கால ஆட்சி மலரணும். மலர்ந்தது மலர்ந்து இப்ப வந்து ஏற்கனவே நீங்க எல்லாம் பலனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அது தொடர்ந்து பொன் மழையா கொட்ட போறது. நான் சொன்ன அந்த தொழிற்சாலைகள்லாம் வந்தா அதுக்கெல்லாம் உங்கள் அனைவரது வாக்குகளையும் இரட்டை இலை சின்னத்தில் அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.